அதாவது பாருங்கள், ஒவ்வொரு தாய் செடியிலுமே அரும்பு இருக்கா பாருங்கள். இதான் நமக்கு மதுரை மல்லி, சரிங்களா? நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வந்து இல்லை வீட்டு யூஸுக்கு உங்கள் மல்லிகைப்பூ செடி வைக்கணும், ஒரு நல்ல விவசாயம் பண்ணணும் அப்படின்னு தெரிவு பண்ணிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை பாருங்கள், எனக்கு கால் பண்ணுங்கள். நல்ல நாற்றுகளாக நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? கம்மியான விலையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 8 மாத செடி, 6 மாத செடி இருக்குது. பூவை பாருங்கள், அரும்பை பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும், சரிங்களா? இல்லை நேரடியாக நம்ம ஏரியாவுக்கு வரணுன்னாலும் வாங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே எடுத்து பார்சல் பண்ணி அனுப்பி விடுவோம், சரிங்களா? இதெல்லாம் நம்ம தோட்டம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15,000 செடிக்கு மேலே நம்ம போட்டு வச்சுருக்கோம். தோட்டம் இருக்குது பாருங்கள்.